அம்மா சுஜா, பெருக்கும் போது ஒரு நூறுரூபாய் கீழே கடந்தது, இது யாருதுமா?
ஆ சொல்லுங்க அத்தை. எந்த அத்தை இருக்கும்?
பொய்யெல்லாம் சொல்லாத.
அத்தை எந்த அத்தை?
என் புள்ளிது தானே இது.
அத்தை உண்மையா எந்த அத்தை?
சரி, உனக்கு எனக்கு சண்டை வேணாம். நான் ஒரு அடி உன்னை அடிப்பேன், நீ என்ன ஒரு அடி அடி. யார் கத்தாம இருக்கிறாங்களோ அந்த காசு அவங்களுது.
சரி, இவங்க அடினா நம்மளுக்குன்னா வலிக்க போகுது. சரி அத்தை. அத்தை இப்ப ஏன் டர்ன்.
சரிம்மா, உன் புருஷன் காசாக தான் இருக்கும், நீ ஏன் வச்சுக்கோ. இதில் இடையில நம்ம ரெண்டு பேரும் எதுக்குமா தேவையில்ல சண்டை போட்டுக்கணும்.
போங்கு ஐயா போங்கு போங்கு போங்கு.
எனக்கு ஒரு புடவை எடுத்தி அதை காட்டு, வெளிச்சத்துல பாக்கலாம். நல்லா இருக்குமா? விலை தான் கொஞ்சம் அதிகம். இந்த வயசுல எனக்கு எதுக்குமா?
இருக்கட்டும் அத்தை, என்ன பெத்த அம்மானா நான் வாங்கி தர மாட்டேனா?
நீயே எனக்கு பொண்ணா பிறந்திருக்கலாம்.
மாமியார்னு மேல பாசம் வச்சு எடுத்து கொடுத்தேன்னு நினைச்சியா? இத கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு நீ போகணும், அங்க இருக்கிற காளமாடு சிகப்பு கலரை பார்த்துட்டு மிரண்டு போய் உன்னை துரத்தணும், நீ மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வரணும், அத பார்த்து நான் ரசிக்கணும்.
இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் குளத்துல காலை நினைச்சிட்டு போலாமா?
கண்டிப்பா அத்தை, புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன?
புண்ணிய காரியம் இல்லடி, நீ குளத்துல காலை கழுவும் போது பின்னாடி இருந்து உன்னை தள்ளி விட்டு உனக்கு காரியம் பண்றேன் பாரு.
ஏண்டிம்மா, மாமியார் மருமகளை பத்தி எத்தனை மெகா சீரியல் எடுத்தாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களா? மருமகா மாமியார மாடு முட்டணும்னு நினைக்கிறதும் மாமியார் மருமகளை குளத்துல பிடிச்சு தள்ளி விடணும்னு நினைக்கிறதும் எந்த விதத்துல நியாயம்?
இரு இரு இரு, நான் மனசுல நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்?
பாட்டி, வீட்ல யாரும் இல்லையா? வீட்ல வீட்ல யாரும் இல்லையா?
எங்கெல்லாம் பார்த்தா ஆள் மாதிரி தெரியலையா?
அடாடா. டேய், என்ன என்ன தம்பி?
சென்சஸ் கணக்கெடுக்க வந்திருக்கோம்க்கா.
என்ன அடி அசிங்கமா பேசுறாங்க?
வீட்ல எத்தனை பேர் இருக்கோம்னு கணக்கெடுக்க வந்திருக்காங்க. கம்முனு கடை.
அத தமிழ்ல கேளுங்க, ஏன் இங்கிலீஷ்ல வாயில வருமா? தமிழ் வராதா?
தம்பி, மணி நாற்பது, பாண்டிச்செல்வி முப்பத்தஞ்சு, எங்க அத்தை வந்து
ஒரு நாற்பது வரும்.
டேய், எனக்கு முப்பத்தஞ்சு, உனக்கு நாற்பதா?
அப்படி தாண்டி வரும். உனக்கு முப்பத்தஞ்சு இருக்கும்போது எனக்கு நாற்பது வரக்கூடாதா? என்ன ஆடி பாப்போமா, பாடி பாப்போமா, ஓடி பாப்போமா? எனக்கு வயசு கூட சொல்றது வேலையா போச்சு உனக்கு. இதே பொழப்பா இருக்க.
பாட்டிக்கு மட்டும் அறுபது இருந்தா நேரம் பென்ஷன் கிடைச்சிருக்கும். போச்சு.
ஆயா மிஸ் பண்ணிருச்சு.
என்னது
பென்ஷன்? பென்ஷன் வயசு அதிகமா இருந்தா கவர்மெண்ட் பென்ஷன் கொடுக்குதாமா.
அத முதலே சொல்ல வேண்டியதானப்பா. எண்பது எண்பத்தஞ்சு இருக்கும் வயசு.
எண்பதா?
நடக்க முடியல, உட்கார முடியல, எங்கேயும் போக முடியல, வெத்தலை வாக்கு வாங்க கூட காசு இல்ல.
கிழட்டு சிறுக்கி.
இந்த மாசமே வந்துருமா பணம்?
இவதான் என் மருமக உமா. இவ இந்த வீட்டுக்கு விளக்கேத்த மட்டும் வரல, என்ன வெறுப்பேத்தவும் வந்திருக்கா. உங்க வீட்டு பொண்ணுங்கிட்ட தலை வலிக்குதுமா ஏதாவது போட்டு கொடுங்கன்னா என்ன போட்டு கொடுப்பா?
டீ போட்டு கொடுப்பாங்க.
ஆனா இவ அவ புருஷன்கிட்ட என்ன பத்தி ஏடா கூடமா போட்டு கொடுத்து அடி வாங்கி கொடுப்பா. இவதான் என் மருமக.
ஏலே, இப்ப சொல்றா, உங்க அம்மா முக்கியமா, உங்க ஒய்ப்பு முக்கியமா, உன் நண்பன் முக்கியமா?
என்னம்மா சாஞ்சி புட்டியா? தற்கறி முண்டை நடிக்குதுமா. வாங்கம்மா போவோம்.
சும்மா ஒரு ஒரு பாவப்பட்டவன் நான் வந்து
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கும் போது ஏன் சம்பளம் பதினைந்தாயிரம், உங்க சம்பளம் பன்னிரண்டாயிரம், மொத்தம் இருபத்தேழாயிரம் ரூபாய். ஆனா செலவு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளதான் வரும். டூ தௌசண்ட் சேவ் பண்ணுவேன்.
இப்ப மட்டும் எப்படி இவ்வளவு செலவாகுது?
எல்லாம் கொம்மானாலதான்.
ஏய் உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? தக்காளி சாதம் தானே செய்ய சொன்னேன், தயிர் சாதம் பண்ணி வச்சிருக்க.
இருக்கிறத தின்னுட்டு இருங்க.
எது எது எது? இதுவே எங்க அம்மாவா இருந்தா நான் கேட்ட உடனே பண்ணி கொடுத்துருப்பாங்க.
கேளு, உனக்கு இது வேணும்னா நீ அங்கே போய் கேளு.
ஓ அப்படியா? இரு எங்க அம்மா வரட்டும், எங்க அம்மாட்ட இதே பேச்சு பேசு. அம்மா ஒரு நிமிஷம் இங்க வாங்கம்மா.
என்னடா?
தக்காளி சாதம் கேட்டேன், மேடம் ஒரு டைப்பா பேசுறாங்க. இங்க பேசு. அப்படிதான் பேசுவியா நீ?
நான் அப்படித்தான் பேசுவேன்.
ஏய் இவன் ஒருத்தன் லூசு மாதிரி அந்த பிள்ளைய குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் நான் பொண்ணு வாக்கும்போது எப்படி பேசினாலும் என் தங்கம் அப்படியே பேசுறான்.
ஏய் நீ அப்படித்தானடி பேசுன?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அம்மா இப்ப
அக்கா உங்க மாமியார் சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பள்ளி கொட்டுங்க, இதோ உங்களுக்காக.
இதுல எது உப்பு எது சீனின்னு சொல்லுப்பா.
என்னத்த ரெண்டு வெள்ளை கலர்ல இருக்கு, உப்பு பிங்க் கலர்ல இருக்கும்.
ஆமா பீ கலர்ல இருக்கு. இதுல வேற இதோ உங்களுக்காக. என்ன இதோ உங்களுக்காக? சமைக்கிறவங்களுக்குள்ள உப்பை பத்தி தெரியும், நீ சாப்பிடுறவங்களுக்கு எப்படி உப்பை பத்தி தெரியும்? உப்பு எதுவும் தெரியாம மாத்தி கத்தி கொட்டி என்னைய கொன்றாதேடி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமான டாஸ்க்லாம்.
சம்மந்தி அம்மா, உங்க மக வந்து எனக்கு மருமக கிடையாது, என்னோட மக. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் அவளை சந்தோஷமா பத்திரமா பார்த்துக்குவேன். அத்தை டீ சாப்பிடுங்க அத்தை. கொண்டாமா அத்தை, இந்தாங்க சிப்ஸ் சாப்பிடுங்க அத்தை. குடுமா. இப்படியேப்பட்ட மருமக எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
Several days later.
அம்மாடி மருமகளே, ரொம்ப தலைவலி பாரமாக இருக்குமா, ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுமா. காஃபியா? ஏன் உங்களுக்கு கை இல்லை? நீங்கள் போய் போட்டுக்கோங்க.
ஆசா.
என்னம்மா?
ஆயா அங்காளேஸ்வரி கூப்பிடுறா உன் பொண்டாட்டிய.
எதுக்குமா என் பொண்டாட்டிய கூப்பிட சொல்ற?
கூப்பிடுறா.
எதுக்குத்தான் கூப்பிடு சாந்தா?
பாடிங்க பரம்பரை நகடி எங்க மாமியார் எனக்கு கொடுத்துச்சு, இதை நான் உனக்கு கொடுக்கறேன். பத்திரமா நம்ம பரம்பரை காப்பாத்தணும் முடிந்தாடி.
அத்தை, உங்க நல்ல மனசு தெரியாம நான் உங்களை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன், மன்னிச்சிருக்கேன்.
நல்லா இருக்கு, எந்திரி. இதுக்குள்ள ஒரு பில்லு இருந்துச்சடா காணா, ஒரு பேப்பரு.
என்ன பில்லுமா?
இந்த கேரண்டி கொடுப்பாங்க அந்த பேப்பரு.
கேரண்டியா?
அப்புறம் மோனுக்கு தங்கமா பண்ணி போறேன் தங்கம்.
அதானே.
என்ன அதானே? என் முகரைக்கு என்ன? உங்க அம்மா முகரை பாத்துக்கிட்டே அவங்க மாமி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதுவும் சரித்தேன்.
என்ன அதுவும் சரித்தேன்? உங்க அப்பா என் தங்கமான மனுஷன், என்கிட்ட அடி வச்சே சத்தியா, நீ இவகிட்ட அடி வச்சே சாகுடா.
எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் எனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போனதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.